ஈரானில் உள்ள போர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய மூன்று அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக அதிபர் டொனால்ட் டிரம்ப் அறிவித்துள்ளார். இஸ்ரேலின் இராணுவம் ஒரே இரவில் ஒரு ஈரானிய அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்கி மூன்று மூத்த ஈரானிய தளபதிகளை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்களில் கொன்றதாக கூறியதுடன், போர் ஒரு நீண்டகால பிரச்சாரமாக மாறக்கூடும் என்ற சாத்தியக்கூறுக்கு தயாராகி வருவதாக வலியுறுத்திய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியானது. ஈரான் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி, இஸ்ரேலுடனான தற்போதைய மோதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு அனைவருக்கும் மிகவும் ஆபத்தானது என்று எச்சரித்துள்ளார். இதற்கிடையில் ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் நேபாளம் மற்றும் இலங்கை அரசுகளின் கோரிக்கையின் பேரில் அந்த நாடுகளைச் சேர்ந்த குடிமக்களை ஈரானில் இருந்து வெளியேற்ற உதவுவதாக தெரிவித்துள்ளது. ஈரானின் கோம் நகரின் மையத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது சனிக்கிழமை நடந்த ஏவுகணை தாக்குதலில் குறைந்தது இரண்டு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நான்கு பேர் காயமடைந்தனர் என்று அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கோம் ஈரானின் போர்டோ எரிபொருள் செறிவூட்டல் ஆலைக்கு அருகில் அமைந்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேலில் ஓலோன் நகரில் ஒரு பல மாடி குடியிருப்பு கட்டிடம் தீப்பிடித்து எரிவதாக சி என் என் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தொடங்கியதில் இருந்து ஈரானில் குறைந்தது நானூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று அந்த நாட்டின் சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலில் இருபத்தி நான்கு பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் ராய்டர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளனர். ஈரானின் போர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீதான வான்வழி தாக்குதல் ஒரு அற்புதமான வெற்றி என்றும், மேலும் விவரங்களுடன் இரவு பத்து மணிக்கு உள்ளூர் நேரப்படி நாட்டு மக்களுக்கு உரையாற்றவுள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் ராய்டர் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டொனால்ட் ட்ரம்ப் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் பதிவில், நாங்கள் ஈரானில் உள்ள போர்டோ, நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் உட்பட மூன்று அணுசக்தி தளங்கள் மீதான எங்களது மிக வெற்றிகரமான தாக்குதலை நிறைவு செய்துள்ளோம். அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன. முதன்மை தளமான போர்டோ மீது முழு வெடிகுண்டு சுமையும் வீசப்பட்டது. அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றன. எமது சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இதைச் செய்யக்கூடிய வேறு எந்த இராணுவமும் உலகில் இல்லை. இப்போது அமைதிக்கான நேரம். இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி என்று டொனால்ட் டிரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்கா ஈரான் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தியிருப்பது பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது.